ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இடுப்பில் டாட்டு பிடிக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் டாட்டு பிடிங்க, இடுப்பு கரெக்டாக வந்து உட்காரும். இதை ரெண்டையும் நல்லா மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டு அளவு எடுத்தீங்கன்னா அந்த அந்த அளவுக்கு நேராக குறித்து வச்சுக்கோங்க. அப்படி வரலைன்னு சொன்னால் அடையாளத்துக்கு கட்டை ஊசியை வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு அடையாளம் போட்டுக்கோங்க. இப்படி ஒரு வச்சுக்க கொண்டு வந்துடுங்க. இந்த மாதிரி தைச்சிங்கன்னா நல்லா நீட்டாக வரும் இடுப்பு. இந்த நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் தைச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கட்டி எப்படி டாட்டு எப்படி வருதுன்ட்டு நீங்களே சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப்பே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.